வணக்கம் அக்கா. இன்றைக்கி நம்ம அப்பாவுக்கு எக்ஸலையும் எடுத்துகிட்டு தேன்பெட்டியும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் அப்பா முன்னாடி சஞ்சியும் தூக்கிட்டு குடுகுடுன்னு நடந்து வர்றாரு. நான் வண்டியை தூக்கிட்டு வந்துட்டேன். எங்கே வரோம் அப்படின்னா நம்ம தேனீக்களை பார்க்க. வந்த இடத்துல என்ன வில்லங்கோன்னு பார்த்தா இங்கே ஒரு கடந்தை, அதாவது தேனீக்களோட எதிரி. இதுக்கு பேர் குளவின்னு சொல்லுவாங்க. இது தேனீக்களை பிடிச்சி சாப்பிட்ரும். பாருங்களேன் என்ன அழகாக கூடு கட்டி அதுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு. அதை எல்லாத்தையுமே தட்டி விட்டுட்டு இன்றைக்கி நம்ம என்ன வேலை பார்க்கணும்னா நம்ம தேனீக்களை எப்படி ஒன்றை ரெண்டாக்குறதுன்னு பார்க்க போகிறோம். என்னென்னா தேனீக்கள் ஒரே தேனி கூடாக இருக்கிறத அதை நாங்கள் ரெண்டாக வச்சு ரெண்டாக பிரித்து எடுத்து கொண்டு போக போகிறோம். ஒரு தேன்கூட்டில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தேனடைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு தேனடைகள் அடைகளுக்கும் குறிப்பிட்ட தேனீக்களும் இருக்கும். அந்த தேனீக்களை ரெண்டு விதமாக என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு இடத்துக்காக பிரித்து கொண்டு போக போகிறோம். இப்படி பிரித்து கொண்டு போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு தேன்கூடு ரெண்டு தேன்கூடாக மாறும். அதுதான் இன்றைக்கி நாம் பண்ண போகிறோம். நம்ம நம்ம தேனீக்களுக்கு சொந்தக்காரங்க தான் வந்திருக்காங்கிறத காண்பிக்கிறதுக்காகவே வந்த உடனே லைட்டாக ஊதி விட்டாச்சுன்னா நம்மளோட மூச்சு காற்று அதுகளுக்கு நல்லாவே தெரியும். அப்போவே தெரிஞ்சிடும், ஓ இவங்க நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் தான் வந்திருக்காங்க அப்படின்னு பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக மேலே அதுகளுக்கு ஃபுட்டெல்லாம் வச்சு கொடுக்க வேண்டிய இருக்கிற இடத்த எல்லாத்தையுமே பிரித்து எடுத்து அதில் இருக்கிற ஈக்களை எல்லாமே கீழே இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து ஒவ்வொன்றா ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு தேனீக்கள் சேர்ந்துருக்கிற அந்த தேனடையை ஒவ்வொரு பெட்டிக்காக ரெண்டு கூடுகளாக பிரிக்கிறதுக்காக ஒவ்வொன்றத்தையும் என்னென்னா எடுத்து வச்சிட்டோம். இப்படி பண்ணுறதுனால நமக்கு தேனீக்களோட எண்ணிக்கையும் தேன் கூடுகளோட எண்ணிக்கையும் அதிகமாகும். நமக்கு ஒரு தேன் கூடுலேருந்து கிடைக்கிற தேனை விடவும் ஒன்று மூணாகும்போது அதிலேருந்து கிடைக்கிற தேனோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், அளவு அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வேலையை நாம் இப்போ பண்ணுறோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ற வேலைகளை நாம் பண்ண வேண்டியது இதில் முக்கியமாக இருக்குது. அந்த காலத்துக்கு ஏற்றபடி இந்த வேலை தேனீக்களுக்கு முக்கியமான ஒரு வேலை. இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த மாதிரி தான் ஒரு தேன் கூட ரெண்டு தேன் தேனி கூடுகளாக நாங்கள் பிரித்து வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். இது எல்லாமே எடுத்து வச்சு நாம் பிரித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கேருந்து இதை எடுத்து ஒரு குறிப்பிட்ட அஞ்சு கிலோமீட்டர் இல்லைன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்காவது தள்ளி கொண்டு போய் வச்சுருவோம். அதில் ஒரு தேனி என்ன கோபத்தில் இருந்துச்சுன்னு தெரில, அப்படியே வந்து ஒரே கொட்டு கையில், பார்த்தீங்களா?
அதுக்கப்புறம் இன்றைக்கான வேலைகள் முடிஞ்ச உடனே அந்த ஒரு தேன் கூட ரெண்டு தேன் கூட மாற்றின உடனே அதுக்கான வாசலை அடைச்சி அந்த தேனீக்கள் வெளியே போகாமல் இருக்கணும். நம்ம கொண்டு போகிற இடம் வரைக்கும் அதுக்கு வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக அதுக்கான இருக்கிற வாசலை அடைச்சி அதோட கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போகிறது மாதிரி அதோட கண்ணை கட்டி எடுத்து என்னென்னா ரெண்டு கூடுகளாக நாம் மாற்றிருக்கோம். இதை எடுத்து கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட நமக்கு தெரிஞ்ச இடத்துல வைக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி நம்ம தேனீக்களோட சின்ன வேலை, அவ்வளவுதான். நீங்கள் நினைக்கலாம், இப்படி ஒரு தேன் கூட ரெண்டு தேன் கூடுகளாக பிரிக்கும்போது ஈக்கள் கம்மியாகும், எப்படி அது கரெக்டாக வேலை பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு. இப்படி பிரித்தாலும் அந்த ஒவ்வொரு தேனடைகளில் போட்டு வச்சுருக்கிற அந்த தேனீக்களோட முட்டைகள் வந்து அந்த ஈக்கள் பெருகிறதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.